பிக் பாஸ் சீசன் 8ஓட ஃபினாலே நேற்று நடந்து முடிஞ்சிருச்சு. முத்துக்குமரன் தான் வின் பண்ணியிருக்கிறாரு. எஸ், நம்ம ரொம்ப நாளாகவே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம், இவர் தாப்பா வின்னராக இருக்க முடியும், இவரை தாண்டி வேற யார் இருக்க முடியும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். கண்டிப்பாக அவர் தான் இருப்பார் அப்படின்னு நினச்சோம். அதே மாதிரியே நடந்து முடிஞ்சிருக்கு. ஆனால் எவிக்ஷனில் கொஞ்சம் அப்செட் இருந்தாலும், அதாவது மன வருத்தங்கள் இருந்தாலும் வந்து ஃபினாலிஸ்டில் அந்த டாப் 1, அதாவது அந்த கோப்பையை கையில் எடுத்தது அப்படிங்கிறது முத்துக்குமரன் எடுத்தது அப்படிங்கிற வகையில் வந்து கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது. ஜாக்லின் வெளியே போனது அவங்களோட கையில தான் இருந்தது. ஆனால் தீபக் ஏன்டா வெளியே அனுப்பிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுல, அவர் தான் ரன்னர் அப்பாக வந்திருக்க வேண்டியது. அந்த பிஆர் வேலையெல்லாம் பார்த்து அந்த சௌந்தர்யா பொண்ணு ரன்னராக ஆயிருச்சு. ஆனால் ஜெயிச்சது என்னமோ முத்துக்குமரன் தானே மக்கள் சப்போர்ட்ல அப்படிங்கிறது தான் வந்து இந்த இடத்துல உறுதுணை ஆயிருக்குது. ஸோ மீண்டும் அது நிரூபணம் ஆயிருக்குதுப்பா. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் எவ்வளோதான் வந்து எவ்வளோ பப்ளிசிட்டி பண்ணி ஒரு படத்தை ஓட வைக்கணும்னு நினச்சாலும் மக்கள் சப்போர்ட் பண்ணாதான் வந்து ஒரு படம் ஓடும் அப்படிங்கிறது நம்ம படங்களில் பார்த்துட்டு வந்தோம். அதே மாதிரி தான் இப்போ முத்துக்குமரன் ஆயிருக்கு. எவ்வளோதான் நீங்கள் ஓட்டு போட வச்சாலும் மக்கள் ஓட்டு அப்படின்னு ஒன்று இருக்குது, அது மிகப்பெரியது. அதை வந்து நீங்கள் விலை கொடுத்து வாங்க முடியாது அப்படிங்கிறது தான். ஸோ அப்படிதான் ஆயிருக்குது இந்த ஓட்டிங்கில் முத்துக்குமரன் ஜெயிச்சது. இந்த சீசன் விஜய் சேதுபதி ஹோஸ்டிங் எப்படி இருந்தது அப்படின்னா, அவருக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக்க வேண்டியது இருந்தது. அவரு கற்றுக்கிட்டாரு. அவரு கொடுத்த ஒரு ஐடியா அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் டிவி ஹெட் நேற்று வந்து சொல்லியிருந்தாரு. பாலா அவர் சொல்லியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அடுத்த சீசன்ல இருந்து நீங்க எப்படி வந்து ஒரு கண்டஸ்டண்ட்டை தேர்வு செய்கிறீங்க அப்படிங்கிற அந்த இன்டர்வியூ ப்ராசஸ் ஒன்று போயிட்டு இருக்குது பேக் எண்டில், அதை வந்து நீங்கள் ஒரு ஷோவாகவே பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கொடுத்துருக்காரு. நல்ல ஐடியா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா, இது வரைக்கும் ஒரு விமர்சனங்கள் வந்துட்டு இருந்தது, இவங்க வந்து விஜய் டிவிக்காரங்களையே செலக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்படி ஒரு ப்ராசஸ் போச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதுவும் நல்லாயிருக்கும். அந்த ஷோவும் அவங்களோட ஷோவாக வந்து டிஆர்பிக்கு கூடுதலாக எக்ஸ்ட்ராவாக இது வரைக்கும் அப்படி ஒரு விஷயம் பண்ணதே இல்லை. பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு எபிசோடில், அதாவது இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்கள ஒவ்வொரு தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, இங்கிலீஷ்னு பண்ணிக்கிட்டு இருக்கிற பிக் பிரதர் அப்படிங்கிற அதுக்கு போயிட்டு இருக்கிற அந்த தொடரில் வந்து யாருமே இப்படி ஒரு விஷயத்தை யோசிக்கவே இல்லை. அது விஜய் சேதுபதி கொடுத்த ஐடியா நல்லாவே இருக்குது. கமலுக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தார் விஜய் சேதுபதி சார். நீங்கள் ஒரு 7 சீசனாக போட்டு வச்சிருந்தீங்க, ஒரு கோட்டை கட்டி வச்சிருக்கீங்க, அதில் நாங்கள் ஏறி ஈஸியாக வந்து உட்காந்துருக்குறோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் போட்ட பாதை தான் சார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னது ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ விஜய் சேதுபதி இந்த ஹோஸ்டிங் எப்படி இருந்தது அப்படின்னா, ஓகே தான்ப்பா, அவரு கற்றுக்குவார், அடுத்தடுத்த சீசனில் இனிமேல் நல்லா இருக்கும் அப்படின்னா. அடுத்த சீசன் பண்ணுவாரானா எஸ் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி தான். அடுத்த சீசனில் நம்ம இப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஐடியா கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக அவர் முனைப்பு காட்டியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா அடுத்த சீசன் எப்படி இருக்க போகுதுன்ட்டு. ஸோ தேர்ட் பிளேஸ் வந்து விஜய் விஷாலுக்கும், ஃபோர்த் பிளேஸ் வந்து பவித்ர ஜனனிக்கும், ஃபிஃப்த் பிளேஸ் வந்து ரியானுக்கும் கிடைச்சிது அப்படின்ட்டு இருக்க. டாஸ்க் பீஸ்ட்டு அவரைனாச்சி டாப் 2ல வந்து கொண்டு வந்திருக்கலாம், அதாவது ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்பாக கொண்டு வந்திருக்கலாம். அவரை விட வந்து பெரிய ஆளா இவங்க அப்படின்னா ஏப்பா ஒரு எதிர்ப்பு இருக்கிற ஒரு ஆளுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ இப்படி தான் இந்த சீசன் நிறைவடைஞ்சது. ஓகே போச்சு, நல்லா தான் இருந்தது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கே தவிர சூப்பராக இருந்தது அப்படிங்கிறது இந்த சீசன் சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது. டாக்ஸிக் ஃப்ரீயாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நல்லா இருந்துச்சானா கேள்விக்குறி தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த சீசன் எப்படி இருந்தது? முத்துக்குமரன் டைட்டில் வின் பண்ணதும் ரன்னர் அப்பாக வந்த ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்பாக வந்த சௌந்தர்யா பற்றியும் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.